ஆஹா,
இவ்வளவு இவ்வளவு செலவு பண்ணி நாடகம் வைக்கிறேன், கடைசியா யாருப்பா தண்ணியை போட்டு அட தூக்குங்க,
என்னங்க அநியாயமா இருக்கு? வேற இடமே இல்லையா தண்ணி குடிக்கிறது?
அட
ஆளை தூங்குங்கப்பா. யாருப்பா சரக்கு வாங்கி கொடுத்தது?
அட யார் அந்த நாடகத்தை கெடுக்க?
அவர் ஏஜென்ட் தான் பண்ணியிருப்பார்.
என்ன ஏங்க ஐநூறுரூவா காலையில் தானுங்க கொடுக்க சொன்னார், இப்போவே சரக்கு வாங்கி கொடுத்து நீங்கள் ம
அட எலுமிச்சம்பழத்தை எலுமிச்சம்பழம் இருந்தால் நறுக்கி விட்டு ஊற்றுங்க.
ஓ இந்தாங்க ஐத்தான். என்னங்க அப்படி? ஏங்க உங்கள் மேலே எவ்வளோ மரியாதை?
ஏ
ஐயா இப்போ பாரு. அப்பா ஐயா எப்படி தொழில் பண்ண
ஆமா, உனக்கு யார் வாங்கி கொடுத்தது?
சொல்ல நான்
பாத்தியா?
சொல்ல மாட்டியா?
ஏங்க
கூட்டி கொடுத்தாலும் கொடுப்பேன், காட்டி கொடுக்க மாட்டேன்.
அதே செய்வியா?
ஏங்க
ஓ
சரி. ஐயோ அப்பாச்சி. ஆமா, குடிச்சியே.
ஓமா,
தம்பி ஒரு ஆள் இருக்கான், எனக்கு கொடுத்துட்டு குடிச்சிருக்கலாம்ல,
முகரைய பாரு, இதுக்கு தான் அவ்வளோ சப்போட்டாப்பா.
ஆ ரெண்டு பேரும் குடிச்சிட்டு ஆ ஏப்பா ஒரு ஆள் நாடகத்தை கெடுத்தா பத்தாதுன்னு ரெண்டு பேரும்.
கொடுத்துருக்கலாம்ல. எனக்கு இல்லாம தெரியுறேன்.
ஒரு புள்ள குடிச்சு விட்ட முட்டா போய கரெக்டா.
என்ன நீ மாடு பொசுக்குன்னு விட்டுட்டு போயிட்ட? ஏ எருமை மாடு,
ஏ சரக
உனக்கு கேட்டு உனக்கு கொடுக்கலங்க கோவமா போயிட்டேன். ஏங்க அதான் அதான் வணக்கம். அதான் ஏன் தான் ஏ அட போதான்.
அத்தா கோச்சுரு, அத்தா தப்பா
என்ன என்ன அவசரம்?
ஏங்க
நான் கொடுத்த
குடிச்சிட்டு தப்பா இல்லை.
அது தெரியுது குடிச்சிட்டீங்கன்னு.
ஏன் இன்னும் இந்த ஆளு போகல இந்த இடத்த விட்டு?
எப்படி போவாரு?
குடியக்காரங்களுக்கெல்லாம் என்னங்க வேலை?
ஏங்க உங்க மேல
யாருங்க இந்த காரணம்? இதுக்கு காரணம் யாரு?
என்னது
குடியக்காரங்களுக்கெல்லாம் இங்க என்ன வேலை?
குடியக்காரங்களா?
ஆ குடிக்காரங்க குடிக்காரங்க.
அவங்க ஏரியா பாஷை மன்னார்குடி பாஷை
கொடியாக்காரங்க.
ஹலோ குடிக்காரங்க.
குடியாக்காரங்களா
ஆ கொய்யாக்காரங்களா? ஓ குடிக்கார பேருக்கு எவ்வளவு துமுறு பத்தியா?
அந்த பொண்ணு கேட்டு போகுது. நீ என்ன ஆறு மணி எப்படியா ஆறு மணி எப்படியா
ஆ சப்போர்ட் பண்ணியல.
அதான் என்னதான்
குப்பை தொட்டியா?
வராது.
சரி
ஒன்லி இன்கமிங் தான், அவுட் கோயிங் கிடையாது.
ஆ சரி, ஏன் தான் இப்படி? ஏங்க என்னங்க உங்களுக்கு பிரச்சனை என்னங்க? ஏங்க அப்படி சாப்பிட்டீங்க?
மனசு சரியில்லை,
என்ன அப்படின்னா மனசு சரியில்லைன்னு நல்லா தானங்க தொழில் பண்ணிட்டு போனீங்க. என்னங்க மனசு என்னங்க அதுக்குள்ளாண்டி என்னங்க நடந்துச்சு?
ஏங்க ஹலோ ஹலோ
இந்தாங்க, ஏங்க அழுகுறிய?
ஏங்க அழுகுறீங்க?
ஏய் என்னன்னு கேட்க மாட்டீங்க இதெல்லாம்.
ஐயா ஆட ஜெய். ஐயா
போயா போயா அங்கிட்டுங்கிற போயா.
ஏங்க
அப்போ மனத்துச்சுன்னா கட்டி பிடிக்கும் இருக்கு.
அறிவு இருக்கா உனக்கு? தண்ணி.
ஏய் என்னையா பண்ற?
ஐயோ
இந்தாங்க ஹலோ, என்ன பண்றீங்க?
குடிக்கிற காரணம் வேணும்.
மனசு சரியில்லை.
இது வீட்டில் அப்பா அம்மாவோட பிரச்சனையா, அண்ணன் தம்பியோட பிரச்சனையா,
என்ன மனசு சரியில்லை? ஏங்க சிரிக்கிறீங்க?
ஏய்
வேற எதுவும் மன்றத்தில் பணம் வாங்கிட்டு கட்ட முடியாம,
ஐயோ
அது நமக்கு
காசு பண பிரச்சனையான்னு கேட்கிறாப்படி.
பாவம்.
நமக்கு மன்றத்துல பொம்பளை எழுத்தா வாங்க, நமக்கு
வேற எதுவும் ஆனால் நம்மளை தானே சட்டையை பிடிப்பாங்க. அச்சா என்ன விஷயம்?
யோ ஏன் ஏன் ஊழ விடுற?
எதை
ஒன்று அழுதுருங்க மொத்தமா, அப்புறம் என்ன அங்கே கேட்குற கேள்விக்கெல்லாம் யோசிச்சு சொல்லுங்க.
லவ் மேட்ரு
காதலா?
லவ் மேட்ரா?
ஏங்க உங்களுக்கு என்னங்க காதல், என்னங்க பிரச்சனை?
என்னங்க சொல்றீங்க?
அப்படி என்னங்க முப்பது நாள் நல்லா சம்பாதிக்க உங்களுக்கு என்னங்க?
யார அப்படி லவ் பண்ணீங்க?
அவ காலில் விழுந்து கதறினேன்.
ஏன் கதறீங்க?
காதல் கா காதலிச்ச பொண்ணு காலையா? ஒரு
கண்ணீரால் அவ காலை கழுவுனேன்.
ஒரு ஆம்பளை
ஒத்துக்க மாட்டேங்கிறா.
அப்படியா?
எதுக்கு
இருங்க, உங்க இன்ப துன்பத்துல நாங்களும் பங்கெடுப்போம்.
கொன்றுவா?
இதா இருங்க, அட இருமா, அவரே வேதனையில் இருக்கா, நீ என்னமா கிண்டல் பண்ணிட்டு இருக்க?
அதுக்கு
எங்க வேலையில இருக்கிற ஆள் மாதிரியா இருக்கு.
சும்மா இருமா. இதா இருங்க, ஆள் யாருன்னு சொல்லுங்க, வேன் எடுக்கிறோம், போய் ஆளை தூக்கிட்டு வர்றோம்.
நீங்கெல்லாம் போனாலும் வர மாட்டார்.
அதெல்லாம் வருவாங்க, நாங்கள் போய் பேசுகிற விதமாக பேசி கூட்டிகிட்டு வரோம்.
ஏங்க
ஊர் தலைவர் கூப்பிட்டாரு, அதுக்கே வர மாட்டோம்டா.
ஏங்க நம்ம சங்க தலைவரை கூட்டி போவாங்க. ஊர் தலைவர்னா அவங்க உள்ளூருக்கா இல்லை ஊருக்கார, அதனால சொல்ல சொல்லியிருப்பாங்க, மலுப்பு சொல்லியிருப்பாங்க.
ஊர் தலைவருக்கே வரலைங்கன்னா அப்புறம் சங்க தலைவருக்கு எப்படி?
ஏங்க என்னன்னா உங்க பிரச்சனை என்கிட்ட சொல்லுங்க.
அந்த புள்ள என்னதான் சொல்லு.
நீங்க நீங்க தீர்த்து வைங்க.
ஐயோ,
ஏங்க அந்த பிள்ளை
நீங்க மகாலட்சுமி மாதிரி இருக்கீங்க.
ஆ, என் பேர் மகாலட்சுமி கிடையாதுங்க. சண்டை எனக்கு அதுக்கும்.
அது லூசு குக்கரு.
ஐயா ஐயா
மகாலட்சுமின்னா உன் கூட சண்டை விடுற பொம்பளை இல்லை, பக்கத்து வீட்டுக்காரர் இல்லை, சாமி மகாலட்சுமி இருக்குல்ல,
ஓ அந்த சாமி சொல்றீங்களா?
அது மாதிரி இருக்கீங்க. நீங்க
அப்படிங்களா? நல்லா இருங்க, நல்லா இருங்க.
நீங்க தீர்த்து வைங்க இந்த பிரச்சனையை.
என்ன பிரச்சனை?
மகாலட்சுமியை போட்டு அபிக்கிறாம.
ஐயா சரி இது மட்டும் சொல்லியா?
அதாங்க அவளை அவட்ட கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சிட்டேன்.
என்னங்க என்ன கெஞ்சினீங்க?
ஒரே வார்த்தையில சொல்லிவிட்டா, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், நான் என் புருஷன் கூட தான் இருப்பேங்கிறா.
என்ன அப்படி என்னதான் கேட்டீங்க நீங்க?
ஏய், அது இன்னொருத்த முண்டாட்டிய.
ஐயோ,
என்னது இன்னொருத்த முன்னாடி எல்லாம்?
நீ என்ன விடிய விடிய நாடகம் விடிய விடிய நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்க?
ஏங்க அதுக்கிட்ட என்னங்க, அதுக்கிட்ட ஏங்க கதை கேட்குறீங்க? இந்தாங்க நீங்க கதை சொன்னீங்களா அந்த பிள்ளைகிட்ட?
ஏங்க யோ ஏ ஒன்னேதாயா? யோ இன்னொருத்த முன்னாடி லவ் பண்றதே தப்பு இல்ல. என்ன கேட்ட அந்த பொண்ணுகிட்ட?
எப்ப ஒரு வாரம் கழிச்சா
யோ ஒரு வாரம் கழிச்சோ ரெண்டு வாரம் கழிச்சோ?
எவன் முண்டாட்டியா எனக்கு என்ன?
ஆ
காதல் என்பது பொது உடுமே, கஷ்டம் மட்டும் தானே தண்ணி விடுமே.
ஐயோ என்னது
நான் முதல்ல பப்ளிக்ல மன்னிப்பு கேட்கணும்.
கேளுங்க.
குச்சிவிட்டு வந்துட்டான்.
ம்
இதுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் புத்தி இருக்கு. குடிக்கும்போது இந்த குடிக்கும்போது இந்த புத்தி இல்லை. இதெல்லாம் புத்தி.
என்னங்க விழுந்து விழுந்து சிரிக்கல, என்ன ரகசியம் கேளுங்க.
மன்னிப்பு கேட்க போறேன்.
என்ன பண்றீங்க? ஹலோ என்ன பண்றீங்க? முள்ள சிக்கிக்கிருச்சா?
மிச்சர் தின்னே அந்த பின்னு போய் மாட்டிக்கிச்சு உள்ள
பில்லா
மிச்சம் இருந்துன்னா மிச்சம் தானே போகும், இது எப்படி பின்னு வாக்கில போணுச்சு?
பாக்கெட்டோட மென்னுட்டேன்.
போதையில் அதுவுமா தெரியல.
புரியல.
என்னது புள்ளையா? என்னங்க சொல்றீங்க, தெளிவா பேசுங்க.
அவர் சொல்கிறார் பெரியவர்களே என்று.
பெரியவர்களையா?
நான் நரசிம்மராவ், நான் எனக்கு டிரான்ஸ்லேஷன் பண்ணுறேன், தமிழில் தானே பேசுகிறேன்.
அப்படியா?
புரியல.
பிள்ளையா?
பெரியவர்களே,
தாய் முருளே.
என்ன தாய்மார்களா?
அப்புறம் என்ன
அது எப்படிப்பா சொல்லணும்?
சண்டைக்கு வர போறாங்க, அப்படி சொல்லக்கூடாது.
ஆ
தாய்மார்களே. என்னங்க என்ன
என்ன என்ன என்ன
சொல்ற?
என்ன என்னம்மா கெட்ட வார்த்தை பேசுறேன்?
இந்த பிள்ளை கெட்டாத்த பேசுறா.
சரி இன்னைக்கு தான்.
நான் கெட்ட வார்த்தை பேசுறேனா? இல்லைங்க, கெட்ட வார்த்தையும் வாயில வரவே வராதுங்க.
தாய் மார்களேன்னு சொல்லக்கூடாது லூசு.
அட மரியாதைங்க அது.
தாய் முருளே அது தப்பாக நினச்சிக்காங்க.
தாய் மோர்களையா
நான் பப்புன்னு அறியிறேன், உங்கள் வீட்டு பிள்ளை தான் குச்சிட்டு வந்துட்டேன்.
அடிச்சாலும் வாங்கிக்கிறோப்ல.
மனம் சரியில்லை. ஆனால் நாடகம் தெளிவாக இருக்கேன், பயப்பட வேண்டாம்.
ம்
நான் கரெக்டாக நாலு மணிக்கு எந்திரிச்சிருவேன்.
நாலு மணிக்கு எந்திரிச்சிங்களா?
நீங்கள் மூணே முக்காலுக்கு எனக்கு ஒரு கிங் லூயிஸ் வாங்கிட்டு ஒரு அரை லிட்டர் பவுண்டா வாங்கிட்டு என்னை உசுப்புங்க.
கிங்கிலீஷ்னா என்னங்க?
அதுக்கடையில் don't disturb me, I am going to sleeping.
ஏங்க கிங்கிலீஷுங்கிறாரு.
ஹலோ ஹலோ,
யோ என்ன அது பப்பர் கான் இப்படி வச்சிருக்க?
அட எழுப்புமா எழுப்புமா,
யோ எந்திரியா. யோ பப்பர் பப்பர் கான் படுத்திருக்க, எந்திரியா.
என்னை போட்டுக்கிட்டு ஏமா ஓத்திரியம் பண்ற?
தவக்கிழமை யார் ஓத்திரி பண்றது?
எந்திரிங்க, நாடகம் நடத்துறா இல்லையா?
என்ன போட்டு மரியாதை மரியாதை சொல்லிட்டாமா?
ஏ தவக்கலை மாதிரி அப்படியே ஆண். யோ மரியாதை இல்ல, ஒழுங்கா எந்திரிச்சிரியா.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ?
யோ என்ன எந்திரி.
ஹலோ, முகம் மேலே இருக்கு, எங்கே வாத்தி பேசிக்கிங்க?
வர
யோ ஒன்னதையா?
ஆ
அந்த பிள்ளைக்கு வயிற்றுச்ச,
அந்த பிள்ளைக்கு வயித்தெரிச்சலா? எதுக்கு
நான் அந்த பிள்ளை மாதிரியே படுக்கிறேன்.
அந்த பிள்ளை மாதிரியே நீங்கள் படுக்கிறீங்களா?
யோ எந்திரியா எந்திரியா
ஆட ஹலோ, அட எழுப்புமா,
எந்திரியா.
உனக்கு அறிவு இருக்கா?
உனக்கு அறிவு இருக்காயா?
என்னைய போய்
ஆ
எந்திரி எந்திரிக்கிறேன், எந்திரிச்சாத்தான் வருவேன்ல.
யோ எந்திரிச்சு நின்னுயா, நின்னு பேசியா என்கிட்ட.
அட கையை பிடிச்சி தூக்குமா ஆளை.
எந்திரிச்சா நிக்க, எந்திரிக்கலையே.
நீ முதல்ல நின்னுயா, முதல்ல
அவங்களை தூக்கி விடுறியா?
எந்திரியா.
வேட்டி எடுத்துட்டு என்னம்மா கீழே விழுக போற?